பயன்படுத்தலாம்.
இந்த காலாண்டு லீவு வந்து ஒரு பத்து நாள் இருக்குது. பசங்க கழுதையாயிடுறாங்கன்னு எல்லாரும் பண்ணுவாங்க. ஆனால் கம்ப்யூட்டர் பத்து நாளில் கம்ப்யூட்டர் படிக்கிறது தெரியாது. அது ஏற்கனவே கம்ப்யூட்டர் படிச்சுட்டு இருக்காங்க ஆல்ரெடி. இப்போ இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவன் தமிழ் தெரியாமல் இருக்கேன், தமிழ் மீடியம் படிக்கிறவன் இங்கிலீஷ் தெரியாமல் இருக்கேன்.
ம், ம்.
ஸோ அதே மாதிரி வாசிக்கிற திறன் இல்லை, எழுத்து திறன் இல்லை, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த அடி
இல்ல, இப்ப இந்த நீங்க சொல்றத பார்க்குறப்ப, இந்த எழுத்து வாசிப்பு திறன பொறுத் பொறுத்த அளவுக்கு பள்ளிக்கூடத்துக்கு நம்ம அதுக்கு தான் அனுப்புறோம். இது அங்கேயே அவங்க கத்துக்கிடலாம். இது இந்த மாரி நேரங்கள்ல ஏதாவது விளையாட்டுகள சொல்லிக் குடுத்தா நல்லா இருக்குமே!
அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் அவங்கனால வந்து ஒரு ஐம்பத்தி நாலு பேர் ஐம்பத்தஞ்சு பேருக்கு மொத்தமாக சொல்லித் தர முடியாது. அவங்கள குறை சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஆமாம், தனிப்பட்ட கவனம் செலுத்த முடியாது.
தனிப்பட்டு கவனம் செலுத்த முடியும். சரி.
அதே மாதிரி டியூஷன் போனாலுமே அங்கேயுமே அதிகமான ஆள் இருக்குது. அவங்கள சிறப்பு கவனம் செலுத்த முடியாது.
அப்ப பயிற்சி குடுத்தே ஆகணும்.
பயிற்சி கொடுத்தே ஆகணும்.
ஒண்ணு செய்வோம்.
ஆ ரைட், என்ன விளையாட்டு?
விளையாட்டோடு கல்வி குடுத்துருவோம். ஆ செஸ் விளையாட்டு இருக்கு.
ஓ right right, super super.
ஆ Chess விளையாட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம படிக்கிறதுக்காக சொல்லி தர்றோம். இப்ப ஒரு டைம் பாஸ்க்கான செஸ் கிடையாது இது.
Okay okay.
இது இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல சொல்லி தரப்போறோம்.
ம் ம் ம்
இதில வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பயிற்சி முடிக்கும் பொழுது அவங்க வந்து அ ந நினைவாற்றல் அதிகமா வச்சிருப்பாங்க. கான்சன்ட்ரேஷன் பவர் வந்துரும்.
ம்
குறிப்பா இந்த வாசிப்பு திறன் குறைந்த மாணவர்களுக்கு இந்த குறைபாடெல்லாம் இருக்கும். ஆசிரியர் நடத்துறப்ப பார்த்தீங்கன்னா, அங்க வேடிக்கை பார்ப்பாங்க.
ம் ஆமாம், கவனம் சார்.
இந்த கவன சிதறல்ன்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனை இருக்கும்.
ஒரு கற்றல் திறன் மேம்பாடு கூட ஒரு பயிற்சி கூட கூட இருக்குது நினைக்கிறேன்.
ஆமா.
அதோட ஒப்பிட்டு
அதனால நம்ம இந்த இதில என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, கற்றல் திறனை மேம்படுத்துறதுக்கு செஸ் மூலம் குடுக்கலாம்.
ம்
அப்ப ரெண்டு நீங்க நெனச்சதும் நடந்துரும்.
டூ இன் ஒன்று டூ இன் ஒன்று பிரச்சனை இல்லை.
நீங்க ஆமா. நீங்க சொன்ன மாரி கல்வி குடுத்துரலாம். நான் சொன்ன மாரி அது விளையாட்டு மூலம் குடுத்துரலாம்.
இப்போ நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணானாக்கா அவன் எந்த கம்ப்யூட்டரில் நீங்கள் பைத்தானு ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் வரைக்கும் இருக்குது. சின்ன வயசுலேயே பண்ணிட்டு பையன் சம்பாதிச்சு போயிடலாம்.
ம்.
ஸோ அது கிராமப்புற மாணவர்களுக்கு வந்து கம்மி, அவங்க ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அப்போ அவங்களுக்கு கற்றல் திறன் அதிகரிக்கிறப்ப அவங்களுக்கே தன்னம்பிக்கையாக வந்துடுவாங்க. ஸோ இந்த பயிற்சி கண்டிப்பாக நம்ம செய்வோம்.
நிச்சயமா.